லாஸ்ட் வீடியோவில் இது வரைக்கும் பார்த்தோம், பச்சையத்தை வழங்குவது நைட்ரஜன், பச்சை நிறத்தை வழங்குவது மெக்னீசியம், பச்சை நிறத்தை தக்க வைக்க பயன்படுவது மேங்கனீஸ் அப்படின்னு பார்த்தோம். இப்போ அடுத்தது பார்க்கலாம் உரங்கள். உரங்கள்னா ஃபர்டிலைசர். ஃபர்டிலைசர்னு சொன்னோன்னா மண்ணின் சமநிலையை பராமரித்தலுக்கும் ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்க வெளியிலிருந்து சேர்க்கப்படக்கூடிய பொருள் தான் வந்து உரங்கள். உரங்கள்னா என்ன? மண்ணில் மண்ணோட சமநிலையை பராமரிக்கிறதுக்காகவும் ஊட்டச்சத்து ஒரு ஒரு செடிக்குன்னா அதோட ஊட்டச்சத்து அதோட சத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு வெளியிலிருந்து சேர்க்கப்படக்கூடிய ஒரு பொருள் தான் உரமாக இருக்கும். சிறந்த உரத்தோட பண்பு எப்படின்னா மண்ணினோட பிஹெச் வேல்யூ வந்து மாற்றக்கூடாது. மண்ணினோட பிஹெச் வேல்யூ மாற்றக்கூடாது. எளிதில் கரைத்தன்மை உடையவாக இருக்க வேண்டும். தாவரங்கள் முழுமையாக பயன்படுத்தக்கூடியவை. விலை மலிவாக இருக்கணும். எல்லாரும் அதாவது எல்லா விவசாயிகளாலும் அதை வந்து வாங்கி பயன்பெறக்கூடிய வகையில் விலை வந்து மலிவாக இருக்கணும். இதோட வகைகள் வந்து இயற்கை உரம், செயற்கை உரம் ரெண்டு வகைப்படும். நுண்ணுயிரி உரம். நுண்ணுயிரி உரம் Rhizobium, Acetobacter, Azospirillum, Anabaena, Mycorrhiza, Azolla. இதான் உயிரி உரம். Acetobacter, Azospirillum, Anabaena, Mycorrhiza, Azolla. இதில் ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்க்க நமக்கு கிடைக்கிறது. ரைசோபியம் மண்வாழ் பாக்டீரியா என்று அழைக்கப்படுகிறது. மண்வாழ் பாக்டீரியா என்று அழைக்கப்படுவது இது ரைசோபியம். நெக்ஸ்ட் தாவரங்கள் வேர் மூண்டுகளில் காணப்படும். தாவரத்தோட வேர் மூண்டுகளில் தான் இந்த வந்து காணப்படும். ரூட், அதாவது ரை அப்படின்னு சொல்லும்போது ஆர் ப்ரொனன்சியேஷன் வருதா, அப்போ வந்து ரூட்டில் தான், ரூட்டோட ஜாயிண்ட்ல தான் வந்து பார்க்கலாம் இந்த ரைசோபியம். கூட்டுயிர் வாழ்க்கை ஈடுபடும். இது வந்து கூட்டுயிர் வாழ்க்கை ஈடுபடும். வளிமண்டல நைட்ரஜனை நைட்ரேட்டாக மாறுகிறது. வளிமண்டல நைட்ரஜனை வந்து நைட்ரேட்டாக மாறுகிறது. பருப்பு வகை தாவரம் மற்றும் கிழங்கு வகை தாவரம் என்ற உரம். இது வந்து இந்த ரைசோபியம் வந்து எதுக்கு போடுவாங்க? பருப்பு வகை தாவரத்திற்கும் கிழங்கு வகை தாவரத்திற்கும் ஏற்ற உரமாக இருக்குது. ரைசோபியம் வந்து ப என்னென்ன தாவரத்துக்கு பயன்படுவாங்கன்னா பருப்பு வகை தாவரம் மற்றும் கிழங்கு வகை தாவரம். ரைசோபியம் சொன்னோன்னா மண்வாழ் பாக்டீரியா என்று அழைக்கப்படுகிறது. தாவரங்களின் வேர் மூண்டுகளில் காணப்படும். கூட்டுயிர் வாழ்க்கையில் ஈடுபடும். வளிமண்டல நைட்ரஜனை நைட்ரேட்டாக மாற்றுவது இது. வளிமண்டலத்தில் நைட்ரஜனை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நைட்ரேட்டாக மாற்றுவது தான் ரைசோபியம். அடுத்தது அசிட்டோபாக்டர். ரெண்டாவது வந்து நம்ம சொன்ன அசிட்டோபாக்டர் பார்க்க போகிறோம். கூட்டுயிர் அற்ற முறையில் நைட்ரஜனை நிலைநிறுத்துகிறது. இது வந்து கூட்டுயிர் வாழ்க்கை ஈடுபடுவது வந்து ரைசோபியம். அசிட்டோபாக்டர் வந்து கூட்டுயிர் அற்ற நிலையில நைட்ரஜனை நிலைநிறுத்தும். எடுத்துக்காட்டாக என்னென்னு சொல்லலாம்? கோதுமை சொல்லலாம், நெல். இது ரெண்டும் வந்து கூட்டு இதுக்கான எக்ஸாம்பிள் அசிட்டோபாக்டர். அசோஸ்பைரல்லம் அப்படின்னு சொன்னோம்னா வளிமண்டல நைட்ரஜனை நேரடியாக பயன்படும் திறன் பெற்றது. மண்டலத்தில் நைட்ரஜனை நேரடியாக பயன்ப பயன்படுத்தும் திறன் பெற்றது தான் இந்த ஐசோஸ்பைரலம். இதுவே ரைசோபியம்னா பார்த்தோம், நைட்ரஜனை வந்து நைட்ரேட்டாக மாற்றும் அப்படின்னு பார்த்தோம். அசி அசோஸ்பைரலம் வந்து வளிமண்டல நைட்ரஜனை நேரடியாக பயன்படும் திறன் பெற்றது. இதுக்கு வந்து இந்த உரம் வந்து பார்லி, ஓட்ஸு அதை மாதிரி தாவரத்துக்கெல்லாம் ஏற்ற உரமாக இருக்குது. அடுத்தது நோய் தடுப்பு உரமாக பயன்படுகிறது. நோய் தடுப்பு உரமாக பயன்படுகிறது. வேர் பகுதியை வலுப்படுத்த உதவுகிறது. ஸோ நோய் வராமல் தடுக்கக்கூடியதாகவும் வேர் பகுதியை வந்து வலுப்படுத்த உதவக்கூடியதாகவும் இருக்குது. அடுத்தது மைக்கோரைசா. மைக்கோரைசான்னு எடுத்தோம்னா பூஞ்சை வேர் என்று அழைக்கப்படுகிறது. பூஞ்சை வேர் என்று அழைக்கப்படுவது எது? மைக்கோரைசா. வாஸ்குலர் தாவரத்தில் ஒட்டி காணப்படுகிறது.
வாஸ்குலர் தாவரத்தில் ஒட்டி வந்து காணப்படும். கூட்டுயிர் வாழ்க்கையில் ஈடுபட்டு பாஸ்பரஸ் ஊட்டச்சத்தினை வழங்குகிறது. கூட்டுயிர் வாழ்க்கையில் ஈடுபடுவது வந்து ரைசோபியம் பார்த்தோம். அப்புறம் மைக்கோரைசான்னு பார்ப்போம். பூஞ்சை வேர் என்று அழைக்கப்படுவது வாஸ்குலர் தாவரத்தில் ஒட்டி காணப்படுகிறது. கூட்டுயிர் வாழ்க்கையில் ஈடுபட்டு பாஸ்பரஸ் ஊட்டச்சத்தை வழங்குகிறது. அடுத்தது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அசோலா. அசோலான்றது வந்து நீர் ஃபெரணி என்று அழைக்கப்படுகிறது. நீரின் மேல் தனித்து மிதக்கிறது. இந்த அசோலான்றது வந்து சுத்தமான தண்ணிக்கு மேலே வந்து மிதக்கும் இந்த அசோலான்றது. அடுத்தது வளிமண்டலத்தில் நைட்ரஜனை நிலைநிறுத்துகிறது. எனவே மிதக்கும் நைட்ரஜன் தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்பாங்க. அசோலா. மிதக்கும் நைட்ரஜன் தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது அசோலா. இதுக்கு முன்னாடி வந்து பூச்சிக்கொல்லிகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் இதை பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்து உரங்களில் அசோலான்றது பார்க்குறோம். ஸோ இந்த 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 அசோலா பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நீர் ஃபெரணி என்று அழைக்கப்படுவது சுத்தமான நீரின் மேல் தனித்து மிதக்கிறது, வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்துகிறது. எனவே மிதக்கும் நைட்ரஜன் தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது எது? அசோலா. நீர் ஃபெரணி என்று அழைக்கப்படுவது சுத்தமான நீரின் மேல் தனித்து மிதக்கிறது, வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்துகிறது. அடுத்தது செயற்கை உரம்ல இவை கனிம உரம், அனங்கங்க உரம் என்று அழைக்கப்படுகிறது. தொழிற்சாலையில் வணிக முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு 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 இண்டஸ்ட்ரியில் வணிக முறையில் தயாரிக்கப்பட்டது நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் அடங்கிய கலவையாகும். இந்த செயற்கை உரம் என்னென்ன வரும்? நைட்ரோஜினஸ் உரம், பாஸ்பேட்டிக் உரம், பொட்டாசியம் உரம். நைட்ரோஜினஸ் உரம், பாஸ்பேட்டிக் உரம், பொட்டாசியம் உரம் என வகை மூன்று வகைப்படும். பொட்டாசியம் வந்து ஒரு தாவரத்துக்கு வந்து சாம்பல் சத்து கொடுக்கும். இந்த செயற்கை உரம் வந்துச்சுன்னா கூட பொட்டாசியம்க்கு வந்து பொட்டாசியம் உரம் சாம்பல் சத்து கொடுக்கும். நைட்ரஜன் இருந்தால் நைட்ரோஜினஸ் உரம், பாஸ்பரஸ் இருந்தால் பாஸ்பேட்டிக் உரம். அது அப்படின்னு மூணு வகைப்படும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ அதில் வரத்தில் ஃபஸ்ட்டு நைட்ரோஜினஸ் உரம் மூணு வகைன்னு பார்த்தோமா. நைட்ரோஜனஸ் உரம்ல நைட்ரஜன் சத்து கொண்ட உரம் சொல்லலாம். நைட்ரஜன் சத்து கொண்ட உரம் தான் நைட்ரோஜனஸ், அதாவது தழைச்சத்து கொண்ட உரம். நைட்ரஜன் உரங்களில் சிறந்த உரமாக எது விளங்குதுன்னா யூரியா தான். நைட்ரஜன் உரங்களில் சிறந்த உரம் உரம் வந்து யூரியா. நைட்ரஜன் உரங்களோட வகைகள் வந்து அமோனியா உரம், நைட்ரேட் உரம், அமோனியம் மற்றும் நைட்ரேட் உரம், அமைடு உரம். இந்த நாலு வகை தான். அமோனியம், நைட்ரேட் உரம், அமோனியம் மற்றும் நைட்ரேட் உரம், அமைடு உரம். அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அமோனியம் உரம். அமோனியம் உரம்னா தாவரத்திற்கு தேவையான நைட்ரஜனை அமோனியா வடிவில் வழங்குவது. தாவரத்திற்கு தேவையான நைட்ரஜனை வந்து அமோனியா வழியில் வழங்குவது. அமோனியா வடிவில் காணப்படும் உரம் வந்து இரண்டு, என்னென்ன? அமோனியம் சல்ஃபேட், இதோட chemical formula N H four S O ஃபோர்னு சொல்லலாம். அமோனியம் குளோரைடு. தாவரத்திற்கு தேவையான நைட்ரஜனை அமோனியா வடிவில் வழங்குவது தான் இந்த அமோனியா உரம். அமோனியம் வடிவில் காணப்படக்கூடிய உரம் வந்து அமோனியம் சல்ஃபேட்டும் அமோனியம் குளோரைடும். குளோரின் கலந்த உரம் தற்போது பயன்படுத்தப்படவில்லை. ஸோ குளோரின் கலந்த உரம் வந்து தற்போது பயன்படுத்தவில்லை. காரணம், தாவரத்திற்கு இந்த குளோரின் கலந்த உரம் தான் வந்து தாவரத்திற்கு நச்சுத்தன்மையை கொடுக்கும். அதனால் வந்து குளோரின் கலந்த உரம் வந்து தாவரத்திற்கு இப்போ வந்து பயன்படுத்துறது கிடையாது. அடுத்தது வந்து நைட்ரேட் உரம். நைட்ரேட் உரம்னா தாவரத்திற்கு தேவையான நைட்ரஜனை நைட்ரேட் வடிவில் கிடைக்கப்பெறுகிறது. ஸோ அது வந்து அமோனியம் உரம்ன்றது வந்து தாவரத்திற்கு தேவையான நைட்ரஜனை அமோனியா வடிவில் வழங்குதுன்னு பார்த்தோம். இது வந்து தாவரத்திற்கு தேவையான நைட்ரஜனை நைட்ரேட் வடிவில் கிடைக்கப்பெறுகிறது. தாவரத்திற்கு தேவையான நைட்ரஜனை நைட்ரேட் வடிவில் வந்து கிடைக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன பார்க்கலாம்? பொட்டாசியம் நைட்ரேட் இந்திய வெடி உப்பு, சோடியம் நைட்ரேட்னா சிலி வெடி உப்பு. பொட்டாசியம்னா இந்திய வெடி உப்பு, சோடியம்னா சிலி வெடி உப்பு. எஸ் எஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். நைட்ரேட் உரங்களிலே சிறந்த உரம் அப்படின்னு சொன்னோன்னா கால்சியம் நைட்ரேட் உரம் தான். அடுத்தது வந்து அமோனியம் மற்றும் நைட்ரேட் உரம். இதில் நாலு வகை பார்த்தோம்ல, அமோனியம் உரம், நைட்ரேட் உரம், அமோனியம் மற்றும் நைட்ரேட் உரம், அமைடு உரம். அதில் மூணாவது அமோனியம் மற்றும் நைட்ரேட் உரம். ஏஎன் அப்படின்னு சொன்னோன்னா ammonium nitrate N H four twice N O three. சிஏஎன்னா calcium ammonium nitrate. ஏஎன்னா just ammonium nitrate. அமோனியாக்கு என்ன ஃபார்முலா? என்ஹெச் ஃபோர் ட்வைஸ், நைட்ரேட்டுக்கு N O three. Calcium ammonium nitrate C A N H four twice N O three. So இதை ஞாபகம் வச்சுக்கணும், இதையும் எழுதிடலாம். இதோட கெமிக்கல் ஃபார்முலா ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்குது. அமோனியம் நைட்ரேட் தனித்து பயன்படுத்த இயலாது. ஸோ அமோனியம் நைட்ரேட் வந்து தனித்து பயன்படுத்த முடியாது. வெடிக்கும் தன்மை கொண்ட உரமாக வந்து எது இருக்குது? அமோனியம் நைட்ரேட் தான் இருக்குது. ஏன்னா வந்து அது வந்து வெடிக்குமா, வெடிக்கும் தன்மை கொண்ட உரம் தான் இந்த அமோனியம் நைட்ரேட்டு. அமோனியம் நைட்ரேட் வந்து தனித்து பயன்படுத்த முடியாது, ஏன்னா வந்து வெடிக்கும் தன்மை கொண்ட உரம். அடுத்தது வந்து அமைடு உரம் அப்படின்னு சொன்னோன்னா நெக்ஸ்ட் வந்து யூரியா. என்ன யூரியாவோட form N H twice C O N H twice, calcium cyanamide nitrolitide C A three C N twice. Urea வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுது? ஆய்வகத்தில் தயாரித்த முதல் கரிம சேர்மமாக தான் யூரியா இருக்குது. ஹோலர் முறையில் தயாரிப்பு, ஹோலர் முறையில் தயாரிப்பு. அமோனியா வந்து ஹேபர் முறையில் தயாரிப்பு. யூரியா டயமைட் கார்பமைடு என்று அழைக்கப்படுகிறது. யூரியாவில் நைட்ரஜன் யூரியாவில் நைட்ரஜனோட அளவு வந்து forty six point six percent. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூரியாவில் நைட்ரஜனோட அளவு வந்து எவ்வளோன்னு கேட்பாங்க. ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்றது இம்பார்ட்டன்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து உரங்கள் அப்படின்ற டாபிக் கொஞ்சம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் போட போகிறோம் தமிழில். இந்த வீடியோ இதோட முடிச்சுட்டேன். Thank you.